வணக்கம். அதாவது ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இதில் ஆள் என்பதும் வேல் என்பதும் என்னென்னா, வேளாம்பட்டையும் ஆலம் இதுவும் பல்லு விளக்கிறதுக்கு நல்லது. அந்த காலத்தில் தினசரி ஒரு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ண ஒரு நாகரிகம் உள்ளவர்கள் நம்மவர்கள் தாங்க. வேப்பங்குச்சி ஒடிப்பாங்க, விளக்குவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இப்போ சில பேர் வெள்ளி விழா கொண்டாடுறான் ஒரு ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு. அப்போ பாருங்கள், இந்த ஆளும் வேலுங்கிறது புரிஞ்சு போச்சு. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதினா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல நாலு என்பது எண்ணிக்கை, நாலும் இரண்டும். நாலடியாரும், நாலடியார் நான்கு வரிகளை உடையது, நான்கு அடிகளை உடையது. நாலும் இரண்டும் thirukkural இரண்டு அடிகளை உடையது. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நமக்கு thirukkural நிறைய பேசியிருக்குங்க. நாலடியார் யார் எழுதுனது? இப்போ நினைவு வச்சுக்கோங்க, thirukkural ஐ எழுதியவர் திருவள்ளுவர், நமக்கு தெரியும். நாலடியார் என்ற நூலை எழுதியவர் யார்? நாலடியில் நாலடி என்பதால் அதுக்கு நாலடி, ஆறுங்கிறது சிறப்பு விகுதி. இது எழுதினவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சமண முனிவர்கள். அதாவது இதுக்கு ஒரு கதை உண்டுங்க. சமணம் பரவி வந்த காலத்தில் மதுரையில் நிறையா சமணர்கள் இருந்தாங்க. அப்போ அங்கேருந்து புறப்பட்டு வர்றாங்க, இந்த பகுதியில் இருக்காங்க. அவங்க நாட்டில் பஞ்சம் வந்ததுனால இங்கே வந்தாங்க. பஞ்சம் முடிஞ்சு அங்கே நல்ல மழை பெஞ்சிருச்சுனோன்னா அவங்க ஊர் விட்டு கிளம்புறான்னு நினைக்கிறாங்க. அப்போ பாண்டிய மன்னன்ட்டு விடை கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, நீங்கள் உங்களை விட்டு பெரிய மனசு இல்லைங்கிறாரு. இல்லை நாங்கள் ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, போக விட மாட்டேங்கிறார் அவர். அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாடல் எழுதி வச்சுட்டு அந்த தங்கியிருந்த குகையில் வச்சுட்டு இரவோடு இரவாக போயிட்டாங்களாம். மறுநாள் மன்னனுக்கு தகவல் வந்தோடனே அதை பூராத்தையும் எடுத்து ஆற்றுல எறிஞ்சு விட்டாராம். அதில் சில ஏடுகள் தப்பி வந்தனவாம். அவர்கிட்ட சேகரித்த போது தான் அது ஒரு 400 பாட்டு கிடச்சிது அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. இதுக்கான நமக்கு ஆதாரங்கள்னு தனியாக இல்லை. ஆனாலும் 400 பாட்டு அந்த கிடைச்சது இல்லையா, அந்த 400 பேர் 400 சமண முனிவர்கள் எழுதின பாடல் இது. அதனால தான் இது ஒரு ஆசிரியர் கிடையாது. நாலடியார் எழுதியவர் யார் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு நாலடியார் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எழுதியவர்கள் சமண முனிவர்கள். இது அப்படியே thirukkural எப்படியோ அதுபோல் நாலடியார். என் தந்தையார் புலவர் குருநாதன் அவர்கள் எனக்கு அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, thirukkural எவ்வளோ பெருமையோ அதே பெருமையுடையது நாலடியார் அப்படிம்பார்.
அது மட்டும் இல்லை, என்னை சொல்லுவார், 400 பாட்டி மனப்பாடம் பண்ணுப்பா, உனக்கு வாழ்க்கையில் நல்லது அப்படிம்பார். சொல்லிவிட்டு அவர் எத்தனையோ பாடல் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். நானும் படித்து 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 சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதில் என்னை ரொம்ப ஈர்த்த பாட்டு எதுன்னு கேட்டால், என்னவாகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுவாக முடியுங்கிறாங்க. யார் சொல்கிறா? சமண முனிவர்கள். ஜோதிடம் சொல்லலைங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? எங்கள் அப்பா குரலில் சொல்கிறதா இருந்தால் அவர் சொல்வார், இந்த பாரு, நீ பணக்காரனாகணுமா, அதுக்கான உழைப்பு உழைச்சனா ஆயிடுவ. புகழ் அடையணுமா, அது வந்துடுவ. இல்லை ஒன்று வேணாம், சாதாரணமாக இருக்கணும்னு நினைக்கிறியா, இருப்ப. அதெல்லாம் இல்லை, நான் ஜெயில் புத்தகத்திலோட கையெழுத்து போடுறதுக்கு தயாராக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறியா, அப்படியே ஆவ. மேலே போகணுமா போகலாம், நடுவில் நிற்கணுமா நிற்கலாம், தெருவுக்கு வரணுமா வரலாம். யார் கையில் இருக்குது? காலத்தின் கையில் இருக்குது. எல்லாம் அதெல்லாம் இல்லைங்க, நம்ம கையில் தான் இருக்கான். அதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. அதுதான் அவர் சொல்கிறார், நன்னிலைக்கீழ் தன்னை நெருப்பானும், நல்ல நிலைக்கீழ் தன்னை நெருப்பானும், தன்னை நிலைகளுக்கு கீழ் சென்று இடுவானும், தன்னை மென்மேலும் உயர்த்தி கொள்வானும், தன்னை தலையாக கொள்வானும் தான். தான்கிற வார்த்தை பாருங்க. தான்னா நான்கிற அகங்காரத்தில் சொல்ல. என்னால் முடியும்னா அது நம்பிக்கை, என்னால் மட்டும்தான் முடியும் என்றால் அது ஆணவம்னு நம்ம சொல்லுவோம். இங்கே என்னன்னா, நாம் நினச்சா நாம் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருன்னா, இவங்க சொல்கிறாங்க, நீ என்னவாகணும் நீ நினைக்கிறியோப்பா, அந்த விதையை மனசுக்குள்ளே போட்டுக்கோ. நாம் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க, பிள்ளைகளை நாம் வந்து ஊட்டி வளர்க்குற போது உணவு மட்டும் ஊட்டக்கூடாதுங்க, அறிவையும் ஊட்டணும். இந்த பள்ளத்தையும் நிரப்பணும், இந்த பள்ளத்தையும் நிரப்பணும். அதனால் நல்ல நிலைகளுக்கு நாம் வர வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணங்கள் தான் அதற்கு காரணம் என்பதை சமண முனிவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாலடியாரில் அபூர்வமான பாடல்கள் 400 பாடல்கள் இருக்கின்றன என்றால் 1000 கருத்துக்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. இந்த பாட்டை நினைவு வச்சுக்கோங்க. நன்னிலைக்கீழ் தன்னை நெருப்பானும், தன்னை நிலைகளுக்கு கீழ் சென்று இடுவானும், தன்னை மென்மேலும் உயர்த்தி கொள்வானும், தன்னை தலையாக கொள்வானும் தான். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நாலடியார் நூலை உரையோடு படித்து பாருங்க. நாமும் இதில் சொல்லிக்கிட்டே வரலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.